யாழ்ப்பாணத்தை சேர்ந்த டிக்டாக் பிரபலங்களில் ஒருவரான தனது காதலனுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்க தான் வேலை செய்த வீட்டில் நகைகளை களவாடிய யுவதி உள்ளிட்ட ஏழு பேரை சாவகச்சேரி போலீசார் நேற்று திங்கட்கிழமை கைது செய்துள்ளனர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் டிக்டாக் சமூக வலைதளங்களில் தனது காணொலிகளை பதிவேற்றி பிரபலமானவராக தன்னை காட்டிக் கொண்டு வந்துள்ளார் குறித்த இளைஞருடன் டிக்டாக் மூலம் அறிமுகமான சாவகச்சேரி பகுதியை சேர்ந்த பத்தொன்பது வயதான யுவதி அவரை காதலித்து வந்துள்ளார் குறித்த வீட்டிலிருந்து நகைகள் காணாமல் போனமை தொடர்பில் வீட்டு உரிமையாளர்கள் சாவகச்சேரி போலீசின் நிலையம் முறைப்பாடு செய்துள்ளனர் முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் யுவதி மீது சந்தேகம் கொண்டு அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்த போது வீட்டிலிருந்து நகைகளை தான் களவெடுத்து காதலனுக்கு வழங்கியதை ஒப்புக்கொண்டுள்ளார் யுவதியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் காதலனை கைது செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டனர் அதன் அடிப்படையில் வீட்டில் நகைகளை களவெடுத்த யுவதி அவரது காதலன் யுவதி வீட்டில் நகைகளை களவெடுப்பதற்கு உடந்தையாக செய்யப்பட்ட யுவதியின் நம்பி நகைகளை விற்க உதவியவர்கள் நகைகளை வாங்கியவர்கள் என ஏழு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர் கைது செய்யப்பட்ட ஏழு நபர்களையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்